தமிழ்நாடு வைகுண்ட சுவாமி தர்ம பரிபாலன சபை திங்கள் நகர் வட்டார கமிட்டி நடத்துகின்ற கிறிஸ்துமஸ் விழாவினுடைய மத நல்லிணக்க பொதுக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று எனது சிற்றுரையை தொடங்குகின்றேன். எல்லாருடைய பெயரையும் சொல்லணும்னு விருப்பம்தான். சொல்லியாச்சுன்னா முன்னாடி இருக்கவங்க என்னடா இவன் வந்துட்டு வரவேற்புற எல்லாரும் சொல்லியாச்சு, இவனும் திரும்ப ஒருக்க சொல்கிறான்னு நினைப்பாங்க. எனவே ஒற்றை வார்த்தையில் அனைவருக்கும் வரவேற்பை கூறி ஒரு சில வார்த்தைகள். மத நல்லிணக்கம் என்றால் அதை முன்னெடுக்கக்கூடிய இந்த அமைப்பு எத்தனை ஆண்டு காலம் பயணித்திருக்கின்றது, இதில் பயணிக்கக்கூடிய கள வீரர்கள் எத்தனை ஆண்டுகள் இதில் களமாடி இருக்கின்றார்கள் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். என்னை பொறுத்தவரை நண்பர் சைன்குமார் இந்த முன்னெடுப்பை முன்னெடுப்பதற்காக பல நேரங்களில் பல போராட்டங்களை பல தடைகளை கடந்துதான் இந்த இடத்தில் கூடியிருக்கின்றோம், குழுமியிருக்கின்றோம். எனவே இது ஒரு சாதாரண நிகழ்வாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இங்கே குழுமியிருக்கின்றவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், பார்க்கக்கூடிய வியாபாரிகள் பல்வேறுபட்ட பின்புலத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், உளவுத்துறையை சார்ந்த காவல்துறை அன்பர்கள் கூட இங்கே இருந்த கூட்டத்தில் என்ன பேசுகின்றார்கள் என்பதை கேட்பார்கள். எனவே என்னுடைய கருத்து அதிகம் நான் பேச விரும்பவில்லை. ஒரு சில வார்த்தை திருமுருகாற்றை படை அடிப்படையில் தான் பேச இருக்கின்றேன். நான் பிறந்த, அதாவது என்னை பெற்றவர்கள் ஒரு பின்புலத்தை சார்ந்தவர்கள், மதம் என்ற அடிப்படையில் சமூகம் என்ற அடிப்படையிலே ஒரு பின்புலத்தை சார்ந்தவர்கள். ஆனால் இந்த மேடை என்பது ஐயா வைகுண்டர் அவருடைய பெயரை தாங்கி இருக்கின்றது. காரணம், ஐயா வைகுண்டர் என்ன கூறினார்? 18 சமூகங்கள் இங்கே சனாதன தர்மம் என்ற அடிப்படையிலே திருவிதாங்கூர் அரசு ஆட்சி நடத்தி கொண்டிருந்தது செய்ய வேண்டும். இது ஐயா வைகுண்டருடைய பார்வையை நான் வைக்கக்கூடிய ஒரு சின்ன கருத்து. அதுபோல வழிபாட்டு அடிப்படையில் 3 மதங்களுக்கும் திருமுருகாற்று படைக்கும் என்ன தொடர்பு? இதை பலர் ஆய்வு செய்தது இல்லை. அப்படிதானே? இலக்கியத்துல வந்து ஒரே ஒரு திருமுருகாற்றுப்படை பாட்டல் வந்து நான் சொல்றேன். மரியறுத்து செங்குருதியுடன் விரவிய தூவல்லரிசி. இது புரியுதா இந்த பாட்டு? 220வது திருமுருகாற்றுப்படையா பாடல். மரினா செம்மறி இருக்குல்ல, அப்படியே நீங்க கிறிஸ்தவத்துல பாருங்க, இயேசு கிறிஸ்தவ செம்மறிம்பாங்க, உண்மைதானா? செம்மறியினுடைய ஆட்டை இறக்கணும்னு இருக்கு. அப்படியே நீங்க சுடலை மாடன் குலதெய்வ வழிபாடை எடுத்து பாருங்க, அங்க ஆடை இருப்பாங்க. குலதெய்வ வழிபாடு பண்றவங்களும் தெரியும், கோழி அறுப்பாங்க, ஆடு இருப்பாங்க. இது நான் சொல்லக்கூடியது முருக வழிபாட்டினுடைய. இன்னைக்கு மதுரையில என்ன நடக்குது?
திருப்பரங்குன்றத்தில் என்ன நடக்குது? மதத்தை அடிப்படையில், மதத்தை வைத்து கலவரத்தை வைத்து எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சனாதனத்தை முன்னெடுக்கக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையில் என்ன இருக்குது? பலியிடக்கூடாதுன்னு. ஆனால் முருகனுடைய வழிபாடுல மாடு இருக்கணும், கோழி இருக்கணும், இலக்கியத்துல திருமுருகாற்று படையில இருக்குது. இப்படி இதுவரை எவனும் இந்த மேடையில பேசியிருக்க மாட்டாங்க. காரணம் இலக்கியங்கள் தெரியாது. ராமாயணத்தை பேசுவார்கள், இல்லைன்னா பைபிளை பேசுவாங்க, பகவத்கீதையை பேசுவாங்க. மறியெடுத்து செங்குருதியுடன் விரவிய தூவலர்ச்சி முருகனுக்கு குருதி படையல் படணும்னு இருக்குது. அப்படின்னா உண்மையிலே முஸ்லிம்கள் தான் என்ன யாருக்கு முருகன் உண்மையான படையல் வைக்கிறாங்கன்னு அர்த்தம். தர்கா வழிபாடு பண்ணக்கூடிய முஸ்லிம்கள் தான் முருகனுக்கு உண்மையான வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு திருமுருகாற்று படையில இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்கலாம். அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா கிறிஸ்தவத்துல நேர்ச்சை கொடுப்பாங்க. எனவே இந்த மத நல்லிணக்கத்தில் நான் கூறுவது திருமுருகாற்றுப்படையிலும் இருப்பது ஒண்ணுதான், குரானில் இருப்பதும் ஒண்ணுதான், ஐயா வைகுண்டருடைய அகில திரட்டில் இருப்பதும் ஒண்ணுதான், அப்படியே பைபிளில் இருப்பதும் ஒண்ணுதான். மூன்று மதத்தையும் இணைக்கக்கூடிய இந்த மேடையில் அனைத்து மத சகோதரர்களும் அனைத்து சமூகங்களும் ஒன்றுபட்ட ஒரு வாழ்வியலை மேற்கொள்ள வேண்டும். ஒரு காலத்துல 18 சமூகங்கள் அடிபட்ட இருந்த பொழுது சமூகம் முக்குவர்கள் கீழே விழுந்தால் அவர்களையும் காப்பாற்றி விட்டு அவர்களுக்கும் உதவி புரிய வேண்டிய ஒரு இடத்தில் நாடார்கள் வர வேண்டும், நாடார்கள் இருக்க வேண்டும். எனவே இந்த கூட்டமானது மத நல்லிணக்கத்தோடு சமூக நல்லிணக்கத்தையும் பேண வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.